ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் பண்ணுவோம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போது 1.5 ஸ்பூன் கடுகு, இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒன்றோட போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. 10 தக்காளி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துருவோம். ஊட உள்ளதை எடுத்து இப்படி ஊட உள்ளதை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிடலாம். நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது ஒரு 5-6 வெள்ளைப்பூடு, அந்த வறுத்து வச்ச பொடி, கொஞ்சமாக புளி, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி, இதுக்கு தேவையான 4 ஸ்பூன் வத்தப்பொடி, இப்போ உப்பு அதுக்கு. இப்போ எல்லாம் ஒன்று போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போது கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 4 வெள்ளைப்பூடு இப்படி தட்டி வச்சுருக்கு, அதையும் உள்ளே போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வத்தல், பெருங்காயப்பொடி. இப்போது அரைச்சி வச்சதை அதில் ஊற்றிடலாம். எல்லாம் ஊற்றிட்டு நல்லா வத்தட்டும். நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் 1 ஸ்பூன் வெல்லம் அதை போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். idly, dosa, சாதத்துக்கு எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.